ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆக்ட்ரஸ் சாய் பல்லவி பற்றியும் அவருடைய அழகினுடைய ரகசியத்தையும் பற்றி இந்த பதிவில் காணலாம். சாய் பல்லவி தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்துள்ளார். இந்திய நடிகையும் நடன கலைஞருமான இவர் தென்னிந்தியாவின் திரைப்படங்களில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வெளிவந்து மாபெரும் வெற்றி படமாக கூடிய மலையாள திரைப்படம் பிரேமம் திரைப்படத்தின் மூலம் மலர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். பின்னர் இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியான கலி என்ற திரைப்படத்தில் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக இணைந்து நடித்துள்ளார். வருண் தேஜுடன் இணைந்து பானுமதி என்ற கதாபாத்திரத்தின் காதல் படமான பீடாவில் நடித்ததன் மூலம் ரெண்டாயிரத்தி பதினேழில் தெலுங்கு திரைப்பட உலகில் அறிமுகமானார். தொலைக்காட்சியில் பீடா ப திரைப்படம் ஒளிபரப்பப்பட்ட போது தொலைக்காட்சிகளுக்கான தரவரிசையின் ஐந்தாவது முறையாக அதிகபட்ச இலக்கு எட்டு புள்ளியை எட்ட இப்படம் காரணமாக இருந்தது. கோயம்புத்தூரில் படுகர் குடும்பம் ஒன்றின் செந்தாமரை கண்ணன், ராதா கண்ணன் ஆகியோருக்கு மகளாக சாய் பல்லவி பிறந்தார். இவருடைய தங்கை வந்து பூஜா கண்ணனுக்கும் ஒரு திரைப்பட நடிகை ஆவார். இவரது சொந்த ஊர் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரி ஆகும். சாய் பல்லவி வளர்ந்தது, கல்வி கற்றது அனைத்தும் கோயம்புத்தூரில் தான். கோயம்புத்தூரில் உள்ள அவிலா பெண்கள் கான்வென்ட் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்துள்ளார். சியார்சியாவில் திப்லிசி அரசு மருத்துவ கல் பல்கலைக்கழகத்தில் தனது மருத்துவ படிப்பை ரெண்டாயிரத்தி பதினாறில் முடித்துள்ளார். இந்தியாவில் மருத்துவராக பயிற்சி செய்ய இவர் பதிவு செய்யவில்லை. பின்னர் முப்பத்தி ஒன்றாவது ரெண்டாயிரத்தி இருபதின் அன்று தன் தன்னுடைய வெளிநாட்டு மருத்துவ தேர்வை திருச்சியில் எழுதினார். இவருடைய தாய்மொழி படுக மொழி ஆகும். அதனை தவிர்த்து தமிழ், ஆங்கிலம், இந்தி மற்றும் சியார்சிய மொழி ஆகியவற்றை புலமை பெற்று விளங்குகிறார். இவர் தெலுங்கு திரைப்படத்துறையில் பிரபலமடைந்த தொடங்கிய பின்னர் தெலுங்கு மொழியிலும் நன்கு பேச கற்றுள்ளார். வந்து ஒரு நேர்காணலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தான் பயிற்சி பெற்ற நடன கலைஞராக இல்லாவிட்டாலும் நடனம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்றை செய்ய விரும்புவதாக கூறினார். இவர் தனது பள்ளி, கல்லூரி காலங்களில் பல நடன போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். நடனத்தின் மீது இவருக்கு இருந்த ஈர்ப்பால் தன் தாயின் ஆதரவோடு இவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சியில் நடைபெற்ற உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற நிகழ் நிகழ் நேர நடன நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தெலுங்கு தொலைக்காட்சியான இடிவியில் the ultimate dance என்ற நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுள்ளார். சாய் பல்லவியோட திரைப்பட வாழ்க்கையில் பார்த்தோம்னா, தொடக்கத்தின் சாய் பல்லவி ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடிகர் பிரசன்னா நடிப்பில் வெளியான கஸ்தூரி மான் மற்றும் ரெண்டாயிரத்தி எட்டில் நடிகர் ஜெயம் ரவி கதாநாயகன் நடித்து வெளியான தாம் தூம் படங்களின் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். சில விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சியாசியாவில் உள்ள திபிலிசன் சாய் மருத்துவக் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது மலையாள இயக்குனர் அல்போன்சோ புத்திரன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த தன்னுடைய பிரேமம் மலையாள படத்தின் மலர் என்ற ஆசிரியர் கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தார். ப படம் கல்லூரி விடுமுறை நாட்களில் மட்டும் சாய் பல்லவி படத்தில் நடித்து கொடுத்தார். படப்பிடிப்பு முடிந்ததும் சாய் பல்லவி மீண்டும் கல்லூரிகளுக்கு திரும்பி விடுவார். அந்த ஆண்டின் சாய் பல்லவி பிலிம்பேர் சிறந்த அறிமுக பெண் நடிகை உள்ளிட்ட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் சாய் பல்லவி தன்னுடைய இரண்டாவது திரைப்படமான கல்கியில் நடித்துள்ளார். ரெண்டாய் இப்படம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளி வெளியானது. ஒரு கணவனின் பொல்லாத கோபத்திற்கு ஆளாகும் அஞ்சலி என்ற இளம் மனைவியாக சாய் பல்லவி இப்படத்தில் நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்கின் சேகர் கம்முலாவின் பிடே என்ற பட திரைப்படத்தின் தெலுங்கா தெலுங்கிலிருந்து வரும் பானுமதி என்ற சுதந்திரமான கிராமத்து பெண் கதாபாத்திரத்திலும் நடித்து அறிமுகமானார். இயக்குனர் ஏ எல் விஜயன் கரு என்ற திரைப்படம் இவருக்கு அடுத்த படமாக அமைந்தது. தெலுங்கு, தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளிலும் இப்படம் எடுக்கப்பட்டது. சிரிப்பழகி சாய் பல்லவியின் அழகை பார்த்து வியக்காதவர்கள் யார் இருக்கிறாங்க? கொள்ளையடிக்கும் சிரிப்பிற்கு அழகிற்கும் சொந்தக்காரியான சாய் பல்லவி தமிழ், தெலுங்கு, மலையாள திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். சாய் பல்லவி தனது சிறந்த நடிப்பாலும் திறமையான நடனத்தாலும் இயற்கையான அழகாலும் தனக்கென ரசிகர் பட்டாளத்தையே கொண்டிருக்கிறார். இவர் இளைஞர்கள் மனதின் கனவு கன்னியாக இருக்கும் சாய் பல்லவி இளம் பெண்களுக்கு இயற்கை அழகுக்கான முன்னுதாரணமாக இருக்கிறார். நடிகை சாய் பல்லவி எந்த நிகழ்ச்சி அல்லது விருது வழங்கும் விழாவிற்கு செல்லும் போதும் புடவை அணிந்து எந்த மேக்கப் போடாமலும் இயற்கையாக அழகோடு செல்வார். நல்ல பளபளக்கும் சருமம் மற்றும் நீண்ட ரம்யமான சுருள் முடியுடன் ஆசீர்வதிக்கப்பட்டவர் சாய் பல்லவி. படங்களில் மேக்கப் இல்லாமல் தனது இயற்கையான அழகையே நடித்து ரசிகர் பட்டாளத்தை சேர்த்தவர். படங்களில் நடிக்கும் போது பெரும்பாலும் மேக்கப் போடாமல் இருக்கவே சாய் விரும்புகிறார். மேலும் அவர் தன் முகப்பருவை வெளிக்காட்ட தயங்குவதில்லை. தினமும் சரியாக சாப்பிடுவது மற்றும் உடற்பயிற்சி செய்வதில் சாய் பல்லவி அதிக கவனம் செலுத்துகிறார். முகத்தில் நிறைய பருக்கள் சாய் பல்லவிக்கு இருக்கும். ஆனால் அதுதான் அவரின் அழகை மேலும் கூட்டுகிறது. மக்களுக்கு சாய் பல்லவியை அப்படியே ஏற்றுக்கொண்டனர். மேலும் நம்பிக்கையே உண்மையான அழகு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சாய் பல்லவி தனது அழகை எப்படி பராமரிக்கிறார் என்ற ரகசியத்தை ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அவர் கூறியிருந்தது என்னன்னா, நான் என் தலைமுடி மற்றும் சருமத்தை பராமரிக்க ஷாம்பு, சோப்பு போன்ற இயற்கை ரசாயனங்களை கலந்த பொருட்களை பயன்படுத்துவதில்லை. முடி மற்றும் உடலுக்கு இயற்கையான கற்றாழை போன்ற பொருட்களை பயன்படுத்துகிறேன். என் தலைமுடிக்கு ஹேர் கலரிங் கூட செய்வதில்லை. சினிமாவில் கூட நான் என் இயற்கையான முடியுடன் நடிக்கின்றேன் என்று தெரிவித்திருந்தார்.
சாய் பல்லவி அடிப்படையான விஷயங்களையே தினமும் பின்பற்றுகிறார். குறைந்தது.
வாரம் ஒரு மூன்று முறையாவது உடற்பயிற்சி செய்வது மற்றும் நிறைய பழங்கள் மற்றும் காய்கறிகள் நிறைந்த ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது போன்றவற்றை அதிகம் பின்பற்றுகிறார். மன அழுத்தம் உங்கள் சரும ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருந்தால் உங்கள் சருமம் நிச்சயமாக ஒளிராது. எனவே உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு கவனம் செலுத்துங்கள். அது சமமாக முக்கியமான முக்கியம் என்று கூறுகிறார். சாய் பல்லவியை பொறுத்தவரை விலையுயர்ந்த தோல் பராமரிப்பில் முதலீடு செய்வதை விட உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு கவனம் செலுத்துங்கள். அது மிகவும் முக்கியமானது. மன அழுத்தம் நம் அன்றாட வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கிறது. மேலும் ஒரு நபரை முன்கூட்டியே முதுமையாக்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. மன அழுத்தம் தோலில் உள்ள புரதங்களின் மாற்றங்களுக்கு வழிவகுக்கிறது. இதன் விளைவாக நேர்த்தியான கோடுகள் மற்றும் சுருக்கங்கள் சருமத்தில் தோன்றும். மன அழுத்தம் முடியின் வளர்ச்சி சுழற்சியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் பெரிய அளவில் முடி உதிர்தல் மற்றும் முன்கூட்டிய முடி நரைக்கும் காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்க்க உங்கள் அன்றாட வாழ்க்கையின் மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். அதற்கு ஒரு சிறந்த ஒரு வழினா தியானம் மற்றும் யோகா. பல்லவியினுடைய அழகு திரையிலும் சரி வெளியேயும் சரி முற்றிலும் இயற்கையானது. விலையுயர்ந்த அழகு சாதன பொருட்கள் மற்றும் நீண்ட நேரம் பார்லரில் இருப்பது தனக்கு நம்பிக்கை இல்லை என்று சாய் பல்லவி நேர்காணலில் ஒன்று கூறியிருக்கிறார். அவரது விருப்பம் என்னவென்றால் ஆர்கானிக் தோல் பராமரிப்பு பொருட்களில் காணப்படும் மூலிகைகளின் வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற வளமான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. அவை அழற்சி மற்றும் அல்லது எரிச்சலை ஏற்படுத்த ஒவ்வாமைகளை கொண்டிருக்க வாய்ப்பில்லை. எனவே ஆர்கானிக் பொருட்களை தேர்ந்தெடுப்பது சருமத்திற்கு நல்லது. எந்த பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. அந்த வகையில் சாய் ஆர்கானிக் ஃபேஸ் பேக்குகளை தான் சருமத்திற்கு பயன்படுத்துகிறார். பல்லவியின் ரம்மியமான நீண்ட சுருமையான கூந்தலுக்கு பின்னால் உள்ள ரகசியம் என்னவென்றால் இயற்கை பொருட்களை கொண்டு மூணு நாட்களுக்கு ஒரு முறை அவரது தலைமுடியை அலசுவதே ஆகும். மேலும் அவர் தலைமுடிக்கு கற்றாழை மற்றும் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துகிறார். கற்றாழை அதன் பயன்பாடுகளில் மிகவும் பல்துறை வாய்ந்தது. செயலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் அதன் ஜெல் சருமம் மற்றும் முடி இரண்டிலும் பயன்படுத்தப்படலாம். கொழுப்பு மற்றும் அமினோ அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் ஏ, பி, சி, டி மற்றும் இ ஆகிய நுண்ணறைகள் வலுப்படுத்தவும் உடைவதை குறைக்கவும் உதவுகின்றன. பெண்கள் மத்தியில் மற்றொரு விருப்பமான முடி சிகிச்சை தேங்காய் எண்ணெய். சாய் பல்லவி இந்த அற்புதமான மூலப்பொருளை பயன்படுத்தி முடியை பராமரிக்கிறார். முடி உதிர்தல், முடி உடைவது, முடி உலர்ந்து போவதை தவிர்க்க தேங்காய் எண்ணெய் உதவும். இந்த வழக்கமானது அவரது தலைமுடிக்கு பளபளப்பான ஆரோக்கியமான தோற்றத்தை அளிக்கிறது. முகத்தில் எப்போதெல்லாம் முகப்பரு வருவது போல இருக்கிறதோ அப்போதெல்லாம் அவர் மஞ்சள் பூசுவாராம். அவர் அம்மா கொஞ்சம் மீசை வளர்வது போல இருக்கிறது பல்லவி என்று கூறினால் அப்போது தன் முகத்தின் முடி வளரும் இடத்தில் மஞ்சள் பூசிக்கொள்வாராம். இது மட்டுமின்றி முகத்தில் தேன் மற்றும் தயிரை அவர் பயன்படுத்துவதாக கூறியிருக்கிறார். மஞ்சள் இயற்கையான மருந்துகளுள் ஒன்று என்பதை அனைவருக்கும் தெரியும். சமையலுக்கு உபயோகிக்கும் மஞ்சள் ஆகட்டும், முகத்திற்கு தேய்க்கும் கிழங்கு மஞ்சள் ஆகட்டும், எதுவாக இருப்பினும் அது நன்மை இருக்கும். கஸ்தூரி மஞ்சளை பலர்கள் தங்கள் முகத்திற்கு பூசி குளிப்பார். இதற்கு ஆங்கிலத்தில் வைல்ட் டர்மரிக் என்று பெயர். இதில் அலர்ஜி எதி எதிர்ப்பு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு சக்திகள் ஆகியவை இருக்கின்றன. இதனால் முகத்தில் இருக்கும் முகப்பரு, வடுக்கள், நிறம் மாறுதல், முகத்தில் தேவையற்ற இடங்களில் முடி வளருதல் ஆகியவற்றை தவிர்க்கிறது. அது மட்டுமின்றி முகப்பொலிவை கூட்டி வெயிலால் சருமம் பாதிப்படைவதையும் தவிர்க்கிறது. இதனால் தான் கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து முகம் கழுவுபவர்களின் சருமம் தங்கம் போல எப்போதும் மின்னுகிறது. சாய் பல்லவியின் அழகும் அவரது நடிப்பு திறமையும் அபாரமான நடன அசைவுகளும் தன் இத்தகைய புகழுக்கு காரணம். அவரது இயற்கையான பளபளப்பின் பின்னணியில் உள்ள ரகசியம் அவரது தோல் பராமரிப்பில் இயற்கையான பொருட்களை பயன்படுத்துவதாகும். சாய் பல்லவியைப் போல நாமளும் இயற்கை பொருட்களை பயன்படுத்தி இயற்கையான ஜொலிக்கும் அழகை பெறலாம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் உற்சாகம் சினிமாஸ் சேனலை பார்க்காதீங்க, சேனல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.